Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் டூ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் டூவில் உள்ள எயித்து கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். முப்பத்தைந்து, ஐம்பத்தாறு மற்றும் தொண்ணூத்தொன்னால் வகுக்கும் போது மீதி ஏழை தரக்கூடிய மிகச்சிறிய எண் எது? முப்பத்தைந்து, ஐம்பத்தாறு மற்றும் தொண்ணூத்தொன்னால் வகுக்கும்போது, இந்த எண்களால் வகுக்கும்போது மீதி வந்து ஏழு. அந்த ஏழை தரக்கூடிய மிகச்சிறிய எண்ணை கேட்டிருக்காங்க. மிகச்சிறிய எண் எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரொம்ப ஈஸி தான். அந்த கொடுத்துருக்கக்கூடிய எண்களோட மீ போமை கண்டுபிடிக்கணும். மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இப்போ வந்து நமக்கு இதில் மீதி வந்து ஏழு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால ஏழு கொடுத்துட்டு மிகச்சிறிய எண் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு முந்தின கணக்கில் என்ன கேட்டிருந்தாங்க? மூணு எண்கள் கொடுத்துட்டு மீதியின்றி வகுப்படக்கூடிய மிகப்பெரிய ஆறிலக்க எண் கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ அதனால் நம்ம மீப்போமை கண்டுபிடிச்சிட்டு மிகப்பெரிய ஆறிலக்க எண்ணை வந்து அந்த எண்ணால் வகுத்தோம். சரினா மிகப்பெரிய ஆறிலக்க எண், மிகப்பெரிய இதுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்களா, அதனால் அந்த மிகப்பெரிய ஆறிலக்க எண்ணை வந்து நம்ம மீப்போமால வகுத்து அதனோட மீதியை வந்து கழித்து எழுதணும். ஆனால் இந்த கணக்கு பாருங்கள், இந்த மூன்று எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த மூன்று எண்களில் எண்களால் வகுக்கும் போது மீதி வந்து ஏழு கிடைக்கும். சரியா? ஏழை தரக்கூடிய மிகச்சிறிய எண் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ மிகச்சிறிய எண் வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. மீ போமை கண்டுபிடிச்சிட்டு அந்த எண் கூட இதில் வந்து மீதி கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் அந்த மீதியை வந்து நம்ம கூட்டி எழுதணும். கூட்டி எழுதுனீங்கன்னா அப்போ கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் என்னென்னா அந்த மிகச்சிறிய எண். சரியா? அதனால் இதில் எதுவும் வகுக்க வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். அது சிறிய எண் கேட்டிருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து மீதி அந்த கொடுத்துருக்க மீதியை மட்டும் மீப்பமாக கண்டுபிடிச்சி கொடுத்துருக்க மீதியை மட்டும் அது கூட கூட்டி எழுதினா போதும். மீப்பமாக கண்டுபிடிப்போம். முப்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, தொண்ணூத்தொன்று. ஃபஸ்ட்டு வந்து ஐந்தாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து முழுமையாக வகுப்படாது, மீதி இல்லாமல் வகுப்படாது. இதை அப்படி எழுதிக்கணும். ஐம்பத்தாறு, தொண்ணூத்தொன்று அப்படி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழாவது வாய்ப்பாடு போடுறோம். ஓர் ஏழு ஏழு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, ஓர் ஏழு ஏழு, மிச்சம் ரெண்டுங்க வரும் இருபத்தொன்று, மூவேழு இருபத்தொன்று. சரியா? ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடு ஒன்று அப்படி எழுதிக்கோங்க. நான் இரண்டு எட்டு பதிமூணு அப்படி எழுதிக்கோங்க. சரி, பிறகு ரெண்டாவது வாய்ப்பாடு ஒன்று அப்படி எழுதிக்கோங்க. இரு ரெண்டு நாலு, இது பதிமூணு அப்படி எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடு ஒன்று அப்படி எழுதிக்கோங்க. ஒரு இரண்டு ரெண்டு பதிமூணு. இப்போ பதிமூணாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா எல்லாமே இதில் ஒன்றாயிரும். சரியா? பதிமூணு, இந்த ஒன்று அப்படி எழுதிக்கோங்க, இந்த ஒன்று அப்படி எழுதிக்கோங்க. ஒரு பதிமூணு பதிமூணு. லாஸ்ட்டில் ஒன் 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 வர்ற வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ மீ போ மே ஐந்து இன்று ஏழு இன்று இரண்டு இன்று இரண்டு இன்று இரண்டு இன்று பதிமூன்று. இதை வந்து பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன? மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பது.
இப்போ நம்ம தேவையான அந்த மிகச்சிறிய எண் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து தேவையான எண் is equal to மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது, இந்த மீதி ஏழு, ச அதை வந்து கூட்டணும், ப்ளஸ் ஏழு, ஸோ மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு. இதுதான் ஆன்சர். சரியா? மிகச்சிறிய எண் முப்பத்தைந்து, ஐம்பத்தாறு மற்றும் தொண்ணூத்தொன்னால் வகுக்கும்போது மீதி ஏழை தரக்கூடிய மிகச்சிறிய எண். இப்போ ஆன்சர் இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. தெர்ஃபோர் முப்பத்தைந்து, ஐம்பத்தாறு மற்றும் தொண்ணூத்தொன்னால் வகுக்கும்போது மீதி ஏழை தரக்கூடிய மிகச்சிறிய எண் is equal to மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு. இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள எயித்து கணக்கு வந்து முடியுது. Thank you.